ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாலு மணிக்கு எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பசங்களை எழுப்பி விட்டுட்டு நான் யோகா பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பசங்க வந்து கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணாங்க. அவங்க பண்ணி முடித்தோடனே தலையில் எண்ணெய் வச்சு தலை சீவி டியூஷனுக்கு அனுப்பிட்டேன். டியூஷனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அனுப்பினேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்சம் ஒட்டடையெல்லாம் இருந்ததுனால கொஞ்சமாக ஒட்டடை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு பூ கட்டி கொடுத்தேன். ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி செம்பருத்தி பூ வந்து மாலை கட்டி கொடுப்பாங்க. நான் நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. பூ கட்டி கொடுத்த அப்புறமா நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா காலையில் பசங்க டியூஷன்லேருந்து வரதுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து மேகி ரெடி பண்ணேன். மேகி வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி ரெடி பண்ணேன். ஏன்னா ஒடிசாவில் வந்து மேகியோட கொஞ்சம் பொரி போட்டு சாப்பிடுவாங்க, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே நான் காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ வந்து இதில் பொரியை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் மொறுமொறுப்பாகவும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும். அதுக்கப்புறம் பத்து மணி ஆக போச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிட்டு பால் வந்து அடுப்பு மேலே வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பப்பாளிக்காய் ஒன்று பறித்து கொண்டு வந்து அதை வந்து குழம்பு செய்யல. பப்பாளிக்காய் மரம் வந்து வீட்டு பின்னாடியே இருக்குது, நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பால் பொங்காமல் தண்ணி தெளித்து அதை வந்து கொதிக்க வச்சுட்டேன். பப்பாளிக்காய் எப்படி கட் பண்ணணும்னா இந்த மாதிரி தான் தோல் வந்து கொஞ்சம் கனமாக வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் போட்டு கழுவிக்கணும். ஆல்ரெடி இது வந்து ஆல் அப்லோட் பண்ணியிருக்கேன், நல்லா பெரிய வீடியோவில் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம்னா செக் பண்ணி பார்க்கலாம், நம்ம சேனலில் வ்ளாக்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் இதை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு குக்கரில் பப்பாளிக்காய் ஒன்று, அதோட பருப்பு கொஞ்சம், தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இதை வந்து குக்கரில் வச்சு ஒரே ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கணும். இந்த பக்கம் மாதுளம்பழம் வந்து ஜூஸ் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஈஸியாக நம்ம எடுக்கலாம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சீரகம், காஞ்ச மிளகா ரெண்டுத்தையும் தனித்தனியாக வந்து கடாயில் வறுத்து அதை பவுடர் பண்ணி டால்மா மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சமையல் முடிஞ்ச அப்புறமா சாதம், இதுக்கு வந்து ஒரு இது வந்து சாத்துக்குடி இருக்கு இல்லையா, அதுதாங்க பச்சையாக இருக்கிறது. இது வந்து இந்த மாதிரி புழிஞ்சிட்டு உப்பு பச்சை மிளகா போட்டு நசுக்கி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊறுகாய், வெள்ளரிக்காய் ப்ளஸ் சாதம் டால்மா வச்சு மதியம் சாப்பிட்டுட்டு பசங்க நான் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் வீடு வாசல் பெருக்கிறது, தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்க டியூஷனுக்கு கிளம்புன அப்புறமா நான் மீதி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஜூஸ் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தேன். கரண்ட்டு கட் ஆகிடும், மழை வர மாதிரி இருக்குது அப்படின்றதுனால காலையிலே வந்து ஒரு பதினோரு மணிக்கே வந்து ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். இதுதான் மாதுளம்பழ ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸ் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து அப்பாவுக்கு எல்லாருக்கும் வீட்டில் குடிக்க கொடுத்துட்டு நைட்டுக்கு வந்து மதியம் இருந்த சாதமே சாப்பிட்டுட்டோங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.